பல இளைஞர்களுடைய முதுகெலும்பை உடைக்கிற விஷயமா ஒன்று நடந்திருக்கு. முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை, அதாவது நகராட்சி மாநகராட்சி குடிநீர் வழங்கல் துறை சம்பந்தமாக kn Nehru இருக்கார்ல, அவர் துறை சார்ந்த இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரி நடந்திருக்கு. அது சம்மந்தமாக ED வந்து தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரோடே வந்து ஒரு 256 பக்கம் கொண்ட ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, இந்த மாதிரி இந்த குடிநீர் வழங்கல் மற்றும் நகர்ப்புற ஊராட்சி நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் அது வந்து ஒரு முறைகேடு நடந்திருக்கு. எக்ஸாம் கண்டக்ட் பண்ணதில் வந்து முறைகேடு நடந்திருக்கு. லஞ்சம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் 35 லட்சம் வந்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து வேலையை போட்டு கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமான ஆதாரங்கள், இணைய வலை உரையாடல்கள் நிறைய வந்து எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் உடனே எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காவல்துறை டிஜிபிக்கு வந்து ஒரு லெட்ரு கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நான் உங்கள் Rajkumar. Municipal administration water supply, நகராட்சி மாநகராட்சி குடிநீர் வழங்கல், அதாவது இந்த துறை வந்து யாருக்கிட்ட இருக்குன்னா நம்ம அமைச்சர் kn Nehru இருக்கார்ல, அவர்கிட்ட தான் இந்த துறை இருக்குது. அது சம்மந்தமாக கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணதில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி பாஸ் பண்ணுறாங்க. எல்லோரும் பாஸ் பண்ணிவிட்டு போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் கிட்டத்தட்ட 35 லட்சம், 35 லட்சத்துலேருந்து 45 லட்சம், அது உண்மையாக என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் வந்து ED வந்து இதுதான் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. தமிழக காவல்துறைக்கு வந்து லெட்ரு கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரில் வந்து இந்த மாதிரி வந்து ஃபோர்ஜரி பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கும் 35 லட்சம் 45 லட்சம் பணம் வாங்கிட்டு வேலையை போட்டு கொடுத்துருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிச்சுட்டு கனவோடு இருந்து இந்த வேலைக்கு அரசாங்க வேலை தான் என் வாழ்க்கை அப்படின்னு இருக்கிற அந்த ஏழைப்பாழ மக்களோட முதுகெலும்பு ஒடிக்கிற விஷயமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ED அந்த லெட்டரில் குறிப்பிட்டு தமிழக காவல்துறை டிஜிபிக்கு வந்து ஒரு இது கடிதம் கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக உடனே வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இது சம்மந்தப்பட்டவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ED சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த கிட்னி திருட்டு நடந்துச்சு பார்த்தீங்களா, இல்லை கோயம்புத்தூரில் கிட்னி திருட்டு, அந்த மாதிரியான மெத்தனம்லாம் இதில் காட்ட முடியாது. இது நீங்கள் எஃப்ஐஆர் உடனே போட்டு இதோட நகல் காப்பி எங்களுக்கு உடனே அனுப்பணும், அப்போ தான் நாங்கள் வந்து இதுக்கான இதை நாங்கள் நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி ED சொல்லியிருக்காங்க. சரி, என்ன தான் பண்ணியிருக்காங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது kn Nehru இருக்கார்ல, அவர் துறை சம்மந்தப்பட்டது தாங்க இது. இதில் தான் இந்த பெரிய ஃபோர்ஜரி நடந்திருக்கு. என்ன ஃபோர்ஜரி அப்படின்னா, இந்த மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மூலியமாக அவங்க மூலியமாக இந்த அண்ணா யூனிவர்சிட்டி தான் இந்த எக்ஸாமை நடத்துது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமாக இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி இதை பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஆகஸ்ட் மாதம்தான் வந்து ஸ்டாலின் வந்து இதுக்கு வந்து எல்லாருக்கும் அரசாணை பிறப்பிக்கிறார். இது மாதிரி வேலை பாஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு அவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. இதில் வந்து என்ன முறைகேடு நடந்திருக்குன்னா, ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் 35 லட்சத்துலேருந்து 45 லட்சம் வரும், கிட்டத்தட்ட 800லேருந்து 900 கோடி அடிச்சிருக்கானுங்க. இதோட தகுந்த ஆதாரத்தை வந்து இணைய வழி உரையாடல்கள், தகுந்த ஆதாரம் எல்லாத்தையும் வந்து அந்த அறிக்கையில் வந்து தாக்கல் செஞ்சு போலீஸ்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. சரி, இது எப்படி நடந்துச்சு, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க இடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஆக்சுவலாக 2012 அதாவது நேருவோட சகோதரர் வந்து ரவிச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஐஓபி பேங்கில் வந்து கிட்டத்தட்ட 30 கோடி கடன் வாங்கியிருக்காரு. 30 கோடி கடன் வாங்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கட்டாமல் ஏமாத்திட்டானுங்க. ஏமாற்றிட்டு ஏப்பத்தை விட்டானுங்க. அது வந்து ஐஓபி பேங்க்லேருந்து திரும்பி திருப்பி கேட்டிருக்காங்க, இவங்க வந்து எப்போ பணம் கட்ட போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் ஏமாற்றிக்கிட்டே இருக்கானுங்க. பணம் கட்டலை. இவனு பொறுத்து இருந்து பொறுத்து இருந்து பார்த்தானுங்க, எப்படிங்க அதை விடுவாங்க, 30 கோடி சும்மா விடுவாங்களா? அவங்க நிறைய இன்ஸ்பெக்ஷன் வச்சு நிறைய இதெல்லாம் பண்ணி அது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் அந்த ப்ராசஸ் போய் இப்போ தான் அந்த ஒரு ஃபார்முக்கு வராங்க. இந்த ஃபார்ம் இதை வந்து இது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட்லாம் போயிட்டுருக்கு. இது இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, இடி வந்து இதை ஒரு அடையாளமாக வச்சுக்கிட்டு இடி வந்து போய் ரைட் பண்ணுறாங்க. ரைட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஆக்சுவலாக இந்த 30 கோடி பணம் இருக்குவாங்களே, அந்த 30 கோடி பணத்தை வாங்கிட்டு இவருக்கு ஒரு கம்பெனி இருக்குது, பினாமி கம்பெனி, அதை ட்ரூ வேலி ஹோம்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி பேரில் அந்த பணத்தை போடுறது. அந்த பணத்தை வந்து அந்த கம்பெனிலேருந்து அதுக்கு கீழே ஒரு 4-5 பினாமி கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து அந்த பணத்தெல்லாம் போட்டு அதை வந்து ஹவாலா பணமாக கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றி அந்த மாதிரி சில ஃபோர்ஜரி பணம் இதெல்லாம் பண்ணி அந்த ட்ரூ வேலி ஹோமில் வந்து அந்த பணத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கு கீழே ஒரு 4-5 கம்பெனி இருக்குது. அந்த 4-5 கம்பெனியில் வந்து அந்த பணத்தை போட்டுக்கிட்டு அப்படியே அது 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 ஃபோர்ஜரி பண்ணிட்டு வாயில் போட்டாங்கன்னு வச்சுங்களேன். இது ஒரு சைடு இருக்குது. இன்னொரு சைடு என்னென்னா, இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இது ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது இந்த எக்ஸாம்பிள் உள்ள பணம் இது பண்ணாங்க பார்த்தீங்களா, இந்த 35 லட்சம் 45 லட்சம் வாங்கி ஏமாத்துனாங்கன்னு சொன்னாங்கல்ல, இதை கண்டுபிடிக்க போய் இது இந்த இந்த இதோடைய ஆதாரம் வந்து இதில் மாட்டிக்கிச்சு. அப்போ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க போய் இன்னொரு விஷயம் மாட்டிக்கிச்சு. இந்த ட்ரூ வேலி ஹோம் அந்த அவங்க அந்த ஐஓபி பேங்கில் வாங்கின பணத்தை வந்து இந்த ட்ரூ வேலி ஹோமில் வந்து போட்டுறாங்க. அதாவது லோன் வாங்கினா இந்த கம்பெனி பேரில் தான் அந்த பணத்தை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பணத்தை என்ன பண்ணுறாங்க, இது கீழே ஒரு 4-5 கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் வந்து இந்த பணத்தை போடுறாங்க. அந்த கம்பெனியில் இந்த பணத்தை போட்டு இது ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மூலியமாக கண்டென்ட் பண்ண அந்த வேலைவாய்ப்புகள் வருதுல்ல, அந்த வேலைவாய்ப்பில் வந்து ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் போஸ்டிங் போடுறதுக்கு 35லேருந்து 45 லட்சம் பணம் வாங்கினாங்கன்னு சொன்னல, அது இதை ஒரு சைடு கண்டுபிடிக்க போகும்போது இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிடறாங்க. இந்த கண்டுபிடிச்சி தான் இது தகுந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அறிக்கையை தாக்கல் செஞ்சு ஒரு 256 பக்கம் தாக்கல் செய்து காவல்துறைக்கு வந்து அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது பார்த்துங்க, இது வந்து எந்த அளவுக்கு இது ஒரு மோசமான விஷயம் என்னங்கிறத பார்த்துங்க. இது வந்து எவ்வளோ பேர் படிச்சுட்டு அரசாங்க வேலை தான் எனக்கு வாழ்க்கை முக்கியம், அரசாங்க வேலை இல்லைன்னா எனக்கு வேலையே வேணாம் அப்படின்னு சில பேர்லாம் இருக்காங்க. சில குடும்பம்லாம் பரம்பரை பரம்பரையாக அரசாங்க வேலை தான் எனக்கு வேணும் அப்படின்லாம் இருக்காங்க. இதுக்காக தன்னுடைய தூக்கத்தை விட்டுட்டு தன்னுடைய அப்பா பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்வார், மகன் பார்த்தீங்கன்னா படித்து அரசாங்க வேலை வாங்கணும்னு ஒரு உறுதியாக இருப்பான், அப்பாவுக்கு ஒரு பெருமையை சேர்க்கணுன்ட்டு. இந்த மாதிரி ஒரு இளைஞர்களோட முதுகுல வந்து ஒரு முதுகுல குத்துன மாதிரியான ஒரு செயல் தாங்க இந்த செயல். ஏன்னா இந்த மாதிரி படிச்சுட்டு இப்போ படிச்சுட்டு வந்து பாஸ் பண்ணியிருப்பான், இல்லை வந்து ஃபெயில் ஆகிருப்பான். அவன்கிட்ட வந்து ஃபெயில் ஆனவன்ட்ட வந்து ஒரு 35 லட்சம் 45 லட்சம் பணத்தை கொடு, நான் உனக்கு இந்த வேலையை போட்டு கொடுக்குறேன்னா படிச்சுட்டு வந்தவனுக்கு என்ன மரியாதை? இது பாருங்கள் இந்த அரசாங்கத்தினுடைய மெத்தனத்தன்மை. சரி, இது சம்மந்தமாக அவர்கிட்ட நேருகிட்ட போய் விசாரிக்கிறாங்க. நேரு என்ன சொல்கிறாருன்னா, இது சம்மந்தமாக ஒரு இணையவழி சேவை அமைச்சு அந்த இணையத்து மூலியமாக எல்லா ரிசல்ட்டையும் மக்களுக்கு காமிச்சு ஒரு ப்ராப்பராக தான் பண்ணுது. ஒரு இந்த திராவிட மாடல் அரசு வந்து அவங்கம், அதாவது கெட்ட பேர் வைக்கணுங்கிறதுக்காக எப்பயோ நடந்த ஒரு வங்கி கணக்கை தோண்டி துருவி எடுத்து இந்த இடி வந்து ஒரு கெட்ட பேர் உண்டாக்கணும், இந்த எலெக்ஷன் டயத்தில் உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு வந்து நேரு வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு இவர் சார்பில் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனால் மக்களே நல்லா புரிஞ்சுக்கங்க, இது வந்து மிக மிக மிகப்பெரிய ஒரு சவுக்கடி மாதிரி தான் நமக்கு இது. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இது அந்த இடி சொல்லியிருக்காங்க, இந்த தமிழக காவல்துறையிட்ட ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த 3 விஷயத்தை முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஏமாற்றம், அதாவது ஒரு அரசாங்கத்தின் மூலியமாக வந்து ஒரு பல மாணவர்களோட எதிர்காலத்தை வந்து அவங்களோட கனவுகளை வந்து ஏமாற்றிருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து 35 லட்சத்துலேருந்து 45 லட்சம் வரையும் வந்து இது ஊழல் பண்ணியிருக்காங்க. அதுக்கான தகுந்த ஆதாரம், உரையாடல் எல்லாமே வந்து இணையவழி உரையாடல் எல்லாமே ஃபோன் ரெக்கார்ட் முதல் கொண்டு இந்த இதில் நாங்கள் இது வச்சுருக்கோம், அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது மூலியமாக வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், தகுந்த நடவடிக்கை எடுத்து நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல இதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்களே, இது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜ்குமார்.